விடுமுறை தினத்தையொட்டி குற்றாலம் அருவியில் குவிந்துள்ள சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்து வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவலை செய்தியாளர் தங்கம் வழங்க கேட்கலாம். தங்கம், வணக்கம். மேலும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்து வரும் அவ்வப்போது பெய்து வரும் மழையின் காரணமாக குற்றால அருவியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டு தொடர்ந்து நான்கு நாட்கள் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடையானது விதிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று முன்னே முந்தைய தினம் வந்து இந்த தடையானது மாவட்ட நிர்வாகம் சார்பில் விலக்கிக் கொள்ளப்பட்ட நிலையில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதியானது வழங்கப்பட்டது. மேலும் இன்று ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினத்தை முன்னிட்டு நேற்று மற்றும் சுற்றுலா பயணிகள் வருகை தொடர்ந்து அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக குற்றாலம் மெயினருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம், புலியருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் தற்போது குளிக்க அனுமதி இருக்கும் நிலையில் நேரத்துக்கு நேரம் சுற்றுலா பயணிகள் வருகை வந்து தொடர்ந்து அதிகரித்து காணப்படுகிறது. மெயினருவி கரையில் தற்போது ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். அருவிக்கரையில் உற்சாகமாக நீராடி வருகின்றனர். அருவியில் நீர் நீரழுத்தம் சீராக இருந்து வரும் நிலையில் தற்போது காவல்துறையினர் வந்து அப்போதில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருவதோடு சுற்றுலா பயணிகளை குளிக்க வந்து குழு குழுவாக அனுமதித்து வருகின்றனர். மேலும் மெயினருவி பகுதியில் முழுவதுமாக அருவி நீர்வரத்து வந்து சீரான நிலையிலும் தற்போது அருவியின் ஒரு பகுதியில் மட்டுமே நேற்று சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் தற்போது இன்றும் வந்து லேசான மழைக்கான கன எச்சரிக்கை இருக்கும் நிலையில் அருவியில் நீர்வரத்து அதிகரிக்கும் பட்சத்தில் உடனடியாக சுற்றுலா பயணிகளை வெளியேற்றுவதற்கு போலீசார் தயார் நிலையில் உள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி தங்கம்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் ஓ பட்டர்ஃப்ளை ஞாயிறு தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.